Hi viewers, welcome to Tamil three sixty T V. தலைமுடி நல்லா அடர்த்தியாக கருகருன்னு வளர வீட்லேயே ஷாம்பு செய்ய போகிறோம். நம்மளோட ஸ்கின்க்கும் ஹேர்க்கும் தேவையான பொருட்களை நாமளே வீட்டில் தயாரிச்சுக்கணுங்கிற முறை இப்போ வந்துருச்சு. ஏன்னா எந்த கலப்படமும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையான பொருளை வச்சு செஞ்சுக்கிறனால நம்ம தலைமுடி பிரச்சனைகளை ஈஸியாக சரி செஞ்சிடலாம். மார்க்கெட்டில் கிடைக்கிற ஷாம்புல அடர்த்தியான நுரைக்காக, கலருக்காக, ஸ்மெல்காக ரொம்ப நாள் கெடாமல் இருக்க இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கெமிக்கல் கலக்குறாங்க. இந்த மாதிரி எந்த கெமிக்கலுமே இல்லாமல் ஒரு ஷாம்பு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், சீயக்காய் அரை கப் எடுத்து வச்சுருக்கேன், நெல்லிக்காய் அரை கப் எடுத்து வச்சுருக்கேன், ஆளி விதை ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், பூந்தி கொட்டை பெரிய கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பெரிய கப் இல்லைன்னா இந்த சின்ன கப்பில் ஒன்றரை கப் எடுத்துக்கோங்க பூந்தி கொட்டை. இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒன்றரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் தான் நான் ஷாம்பு செய்ய போகிறேன். பெரிய பாத்திரமாக இருந்தால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த எல்லா பொருளுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இப்போ இந்த பூந்தி கொட்டையில் இருக்க சீட்ஸ் எடுத்துடணும். சீட்ஸ் எடுக்காமல் போட்டோன்னா நுரை கம்மியாக தான் வரும். அதனால் சீட்ஸ் எடுத்துகிட்டே போடலாம், அப்போ தான் நுரை அதிகமாக வரும். இப்போ இதில் இருக்க சீட்ஸை எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன செக் எடுத்துக்கணும். அவ்வளோதான், சீட்ஸ் எடுத்தாச்சு. இப்போ பூந்தி கொட்டையில இருந்த எல்லா சீட்ஸுமே எடுத்து வச்சுட்டேன். இந்த ஷாம்புல பூந்தி கொட்டை எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, இது ஒரு இயற்கையான ஷாம்பு. தலைமுடியில் இருக்க அழுக்கு முழுசாக எடுத்துரும். இது நல்ல கிளென்சராகவும் கண்டிஷ்னராகவும் யூஸ் ஆகுது. நம்ம தலைமுடியை டார்க்காக அடர்த்தியாக வளர ஹெல்ப் பண்ணும். தலையில் பேன் இருந்துச்சுன்னா பேன் அடியோட அழிஞ்சிரும். இப்போ இந்த பூந்தி கொட்டையை எடுத்து வச்சிருக்க தண்ணியில் போடுறேன். அடுத்து சீயக்காய் எடுத்து வச்சிருக்கோம், இதையும் போடுறேன். இந்த ஷாம்புல சீயக்காய் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, தலைமுடி நீளமாக வளரவும் ஸ்ட்ராங்காகவும் முடி உதிர்றதை தடுக்கவும் இந்த சீயக்காயை யூஸ் பண்ணுறோம். இதில் புரோட்டீன், ஆன்டி ஆக்சிடென்ட், இன்னும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அடுத்து எடுத்து வச்சிருக்க வெந்தயத்தை போட போகிறேன். வெந்தயத்தை எதுக்கு இந்த ஷாம்புல ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இதில் இருக்க புரதம், நார்ச்சத்து, vitamin C, niacin, iron, potassium, alkaloid இது எல்லாமே நம்ம தலைமுடிக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுக்கும். தலைமுடியை பளபளப்பாகவும் கருமையாகவும் வச்சுக்கும். அடுத்து எடுத்து வச்சிருக்க ஆளி விதையை போடுறேன். ஆளி விதை எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணும், தலைமுடி வளர்ச்சியை ரெண்டு மடங்காக்கும், மயிர்கால்களுக்கு நல்ல போஷாக்கு கொடுக்கும். அடுத்து எடுத்து வச்சிருக்க காஞ்ச நெல்லிக்காயை போடுறேன். இந்த நெல்லிக்காய் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நரமுடி வராமல் பார்த்துக்கும், வந்த நரமுடியை சீக்கிரமாகவே கருமையாக்கும், பொடுகு தொல்லையை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிடும், முடி வெடிக்கிறதை ஸ்டாப் பண்ணும், ஸ்கேல்ப் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். இப்போ இதை வந்து ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே ஊற வச்சிடணும். டே டைமில் செஞ்சிங்கன்னா அந்த டே ஃபுல்லாக அப்படியே ஊற வச்சிருங்க. ஒரு நாள் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இதில் நம்ம போட்டிருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா ஊறி உப்பிருச்சு. இப்போவே பாருங்கள், லைட்டாக நுர வர ஆரம்பிச்சிருச்சு நல்லா ஊறினதுனால. இது அப்படியே அடுப்பு மேலே வச்சு ஒரு அரை மணி நேரம் அடுப்பை சிம்லேயே விட்டுறணும். அடுப்பை வேகமாக வச்சா இடையில இடையில பொங்கும், அதனால அடுப்பை சிம்லேயே வச்சிடணும். தட்டத்தை வச்சு மூட வேணாம், அப்படியே கொதிக்கட்டும். அரை மணி நேரம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா சுண்டிருச்சு. போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம், நல்லா ஆறட்டும். பாருங்கள், ஷாம்பு நல்லா ஆறின உடனே நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இதை வடிச்சுக்கணும். அவ்வளோதான், இப்போ வடிச்சாச்சு. இது வந்து வேஸ்ட்டு தான். இதைய காய வச்சு பவுடர் பண்ணியும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான், இப்போ ஷாம்பு ரெடி. நம்ம வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிருந்தோம். இப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட அரை லிட்டர் தான் ஷாம்பு கிடச்சிருக்கு. இப்போ இந்த ஷாம்புவை ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இந்த ஷாம்புல நுர வருமான்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். இப்போ இந்த ஷாம்புவை நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ ஷாம்புல எவ்வளோ நுர வருதுன்னு. இப்போ உங்களுக்கு டவுட் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஷாம்புல நுர வருமா வராதுன்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்பீங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஷாம்புல எவ்வளோ நுர வருதுன்னு. இந்த ஷாம்புவை ஒரு மாதம் வரைக்கும் வெளியில் வச்சே யூஸ் பண்ணலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எல்லா டைப் ஹேர் இருக்கவங்களும் இந்த ஷாம்புவை யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த ஷாம்புவை ஒரு மாதம் வரைக்கும் வெளியில் வச்சே யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே வைக்காதீங்க, கெட்டுரும். மறுபடியும் வேணால் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கோங்க. இந்த ஷாம்புவை ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கக்கூடாது. நீங்களும் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஷாம்பு செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil three sixty TV subscribe பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.